Hello friends, welcome to my channel. இன்றைக்கி விசுவாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு அன்று வாங்க வேண்டிய அஷ்டலக்ஷ்மி பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதல்ல சொல்கிறது மஞ்சள், விரலி மஞ்சள், கல்லுப்பு, அரிசி, வெல்லம், அதாவது உருண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது குண்டு மல்லிப்பூவு, அதே போல் தங்கம், வெள்ளி, பச்சை பயிறு, மொச்சை, அந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம வாங்கிறது அஷ்டலக்ஷ்மி மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம். நாளைய நாள் வந்து குண்டு மல்லிப்பூவோடைய விலை கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கம்மியான பூவாவது கண்டிப்பாக வாங்குங்க. சுக்கிரனின் முழு ஆதிக்கமும் அதிகாரமும் பெற்ற பூ வந்து குண்டு மல்லிப்பூ. அதனால் நம்மளுக்கு பணவரவு வரணும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் படிப்படியாக உயரணும் அப்படின்ற எல்லா எண்ணங்களும் நமக்குள்ளே இருக்குது. அப்படின்ற போது கண்டிப்பாக நம்ம அந்த பூவை பயன்படுத்தி தான் தீரணும். அந்த பூ வந்து ஏன்னா சுக்கிரனின் அம்சம் பெற்றதுனால தான் அந்த பூவை பயன்படுத்த சொல்லி நான் மீண்டும் மீண்டும் இந்த பதிவில் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். அதனால் கண்டிப்பாக அந்த பூவை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமையும். படிப்படியாக நீங்கள் உயருவீங்க. அதே போல் தங்கம் வெள்ளி வாங்குகிற வழக்கம் இருக்கிறவங்க நியூ இயர் அன்னைக்கு, அதாவது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வாங்குங்க. ஒவ்வொருத்தர் வந்து தங்கம் வெள்ளி விற்கிற விலைக்கு எங்களால் அதெல்லாம் வாங்க முடியாதுன்னு சொல்லலாம். உங்களை வந்து யாரும் கட்டாயப்படுத்தலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்தால் நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லாதவங்க கண்டிப்பாக வெள்ளி காயின் மட்டும் ஒன்று வாங்குங்க. ஒரு கிராம் வந்து நூற்றி முப்பது ரூபா வரும். அதுக்கு மிச்சம்லாம் வராது. ஜிஎஸ்டி what what வரி அதோட சேர்ந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் வரும். அதுக்கு மிச்சம்லாம் கண்டிப்பாக வராது. அந்த காயினை வாங்கிட்டு வந்து நல்லா வீட்டில் சுத்தமான தண்ணியில் கழுவி, பன்னீர் விட்டு கழுவி, பால் ஊற்றி கழுவி, தொடச்சி எடுத்து சந்தன குங்குமம் வச்சு ஒரு வெற்றிலையில் அச்சதை வச்சு அந்த அச்சதைக்கு மேலே அந்த காயினை வச்சு பூஜை பண்ணி நீங்கள் அந்த காயினை எடுத்து பத்திரமா உங்களோட சேஃப்டி லாக்கரில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூஜை பண்ண பின்னாடி, அந்த காயினை எடுத்து வச்ச பின்னாடி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படிப்படியாக உயர்றதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. நான் முதல்ல சொன்னதும் உங்களுக்கு குண்டு மல்லிப்பூ, அதுவும் சுக்கிரனுடைய அம்சம் பெற்றது தான். அதே போல் இப்போ நான் சொல்லிகிட்ருக்க அந்த வெள்ளி காயினும் சுக்கிரனுடைய முழு அம்சம் பொருந்திய பொருள் தான். அதை ஒரு காரணத்தினால்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நூற்றி முப்பது ரூபா நம்ம செலவு பண்ண முடியாதவங்களாம் இங்கே யாருமே கிடையாது. தாராளமாக எல்லாராலையும் எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது சதவீத பேர், கண்டிப்பாக தொண்ணூறு சதவீத பேரவே வாங்கலாம். வாங்கி வைங்க. அதாவது தங்கம் வாங்க முடியாது அப்படின்றவங்க, இல்லை தங்கம் வாங்க காசு இல்லை, வழக்கம் இல்லை அப்படின்றவங்களும் செய்யலாம். இல்லை புதுசாக நான் தங்கம் வாங்குறேன் வாங்கலாமான்னா தாராளமாக. இந்த நாள், கிழமை, நட்சத்திரம் எல்லாமே மிக அமோகமாக இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த நகைகள் எதுவுமே உங்களை விட்டு கண்டிப்பாக அகலாது. அந்த மாதிரி நாள், திதி, நட்சத்திரம் எல்லாமே பொருந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒரு சில நாட்களை தேர்ந்தெடுத்து வாங்கும்போது கண்டிப்பாக அது நம்மளை விட்டுட்டு போகாது. அதே போல் நம்ம வந்து இன்றைய நாள், அதாவது தமிழ் வருட பிறப்பன்று கடன் வாங்கவே கூடாது. எப்படி நாம் ஒரு பொருள் நகை வாங்கினோம்னா அந்த பொருள் நம்மளை விட்டுட்டு போகாது அப்படின்னு நம்ம சொன்னோமோ, அதே போல் கடன் வாங்கினா அந்த கடன் சீக்கிரம் நம்மளை விட்டுட்டு போகாது. ஏன்னா அந்த நாள், திதி, கிழமை, நட்சத்திரம் எல்லாமே அப்பேற்பட்ட வல்லமை பொருந்திய நாள். அதனால் தயவு செய்து கடன் மட்டும் யாரும் அன்றைய தினம் வாங்காதீங்க. அதே போல் மரு மருந்து செலவுகளாம் வாங்காதீங்க. மருந்து செலவுகள்லாம் நாளை மறுநாள் வாங்கிக்கோங்க. நாளை நாள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எதுவுமே வாங்காதீங்க. நாங்கள் மெடிக்கல் ஸ்டோர் போயிட்டு வாங்கிட்டு வரோம் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் வேணாம். போயிட்டு வரோம், மருத்துவமனைக்கு போயிட்டு வரோம், அந்த மாதிரி என்ற ஒரு செயலையும் செய்ய வேணாம். அதை நீங்களாக தவிர்த்துக்கோங்க. அதே போல் நாளை நாள் எண்ணெய்லாம் வாங்கக்கூடாது. நான் வீட்டுக்கு எண்ணெய் வாங்குறேன், எண்ணெய் வாங்கக்கூடாது, சரிங்களா? எண்ணெய் வாங்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, மருத்துவமனைக்கு போகக்கூடாது. அந்த மாதிரி சில விஷயங்களை நாமளாக தவிர்த்துக்கிறது மிகவும் சிறப்பான செயல், சரிங்களா? அதே போல் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு சாமிக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுங்க. அபிஷேக பொருட்கள்லாம் கூட வாங்கி கொடுங்க. அதில் மிகவும் சிறந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோயிலுக்கு வந்து நீங்கள் இந்த உருண்டை வெல்லம் வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. உருண்டை வெல்லம் வாங்கி கொடுக்குறதா இருந்தால் அந்த வெல்லம் நம்ம வீட்டில் ஒரு நாள் இரவு தங்கணும். தங்கிட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் நீங்கள் கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அதே மாதிரி எண்ணெய் வந்து இப்போவே கொண்டு போய் கொடுக்கணும். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு அன்றைக்கே கொடுக்கணுன்றது இல்லை. ரெண்டு மூ வாங்கி வச்சு ரெண்டு மூணு நாள் கழித்து கூட கொடுக்கலாம். ஏன்னா எண்ணெயை வந்து நீங்கள் நாள் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த தகவலை நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன், சரிங்களா? இறைவனுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை கேட்டு அர்ச்சகர்களிடம் கேட்டு நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் கையால் நீங்கள் இறைவனுக்கு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுங்க சாமிக்கு. அதே போல் ஏழை எளியோருக்கு கண்டிப்பாக அன்னதானம் பண்ணுங்கள். சிறந்த தானம் வந்து அன்னதானம் மட்டும்தான். நம்மளுடைய கர்மவினை தீரக்கூடிய காரணமும் அன்னதானம் மட்டும்தான். அதனால் தயவுசெய்து அன்னதானம் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்காவது பண்ணுங்கள். இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய உணவுகளையே கூட தானம் கொடுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது, சரிங்களா? அதே போல் நம்ம வீட்டில் ஏதாவது இனிப்பு பலகாரமோ இல்லை பாயசமோ ஏதோ ஒன்று செஞ்சுருப்போம். ஒரு ஏழை குழந்தைங்களுக்கோ இல்லை ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கோ அன்றைய நாள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்க மகிழ்ச்சி அடை அடைஞ்சாங்கன்னா உங்களை கண்டிப்பாக வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்துக்கள் தான் உங்கள் வா உங்களை உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக ரொம்ப ஏழை எளியவங்களாக இருக்கிறவங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க.
உங்களால் முடிஞ்சால் ஒரு புத்தாடை கூட வாங்கி கொடுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. காலணி வாங்கி கொடுக்கலாம், செருப்பு வாங்கி கொடுக்கலாம், குடை வாங்கி கொடுக்கலாம், விசிறி வாங்கி கொடுக்கலாம், புத்தாடை, உணவு எல்லாமே நீங்கள் தானம் கொடுக்கலாம். அதெல்லாம் மிக சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துட்டு போங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வாங்கி கொடுக்க வேண்டாம். அது ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை வச்சுருப்பாங்க. அதனால் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு போகலாம், சரிங்களா? அதே போல் பஞ்சாங்கம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும். அது ரொம்ப சிறப்பான விஷயம். அன்றைய நாள் பஞ்சாங்கம் கடையில் வாங்கிட்டு வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணணும். ஃபஸ்ட்டு பஞ்சாங்கத்துக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அதை எடுத்து அன்றைய நாள் கிழமை நட்சத்திரம், திதி, கரணம், யோகம் எல்லாமே சாமி முன்னாடி உட்காந்து படிக்கணும். இது உங்களுக்கு ஒரு நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும், சரிங்களா? அதே போல் காலையில் எழுந்த உடனே மங்களகரமாக நீங்கள் வந்து இந்த விஷுக்கனியை பார்த்துட்டு போய் குளித்து முடிச்சுட்டு வீட்டில் வந்து சாமி பாட்டு கேளுங்க, சாமி பாட்டு பாடுங்க, சாமியோடைய மந்திரங்களை சொல்லுங்கள், குடும்பத்தோடு உட்காந்து எல்லாம் சந்தோஷமாக சாப்பிடுங்க, இறைவனை வந்து வழிபடுங்க. வேறு ஏதாவது தகவல்கள் இருந்தால் என்னை கேளுங்க. நாம் அடுத்த பதிவில் வந்து தங்கம் வந்து சேர்வதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத அடுத்த பதிவில் ஒவ்வொன்றா நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து கண்டிப்பாக எல்லோரும் ஒரு கிராம் வெள்ளி காயினாவது கண்டிப்பாக வாங்கி வைங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து அதை அனுபவபூர்வமாக அதை உணருவீங்க, சரிங்களா? யார் யாரெல்லாம் தங்கம் வாங்குறீங்களோ தங்கம் வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வெள்ளி காயின் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தங்கம் வாங்குங்க. நான் சொல்கிறது காயின் மட்டும் இல்லை, நீங்கள் ரிங்காக வாங்கலாம், கொலுசாக வாங்கலாம், விளக்கா வாங்கலாம், அது ஏதோ வெள்ளி பொருள் மொத்தத்தில், சரிங்களா? நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம், அதெல்லாம் உங்களுடைய விருப்பம், சரிங்களா? நான் வந்து வாங்க முடியாது அப்படின்றவங்களுக்காக தான் இப்போ நான் சொல்லிகிட்ருக்க பதிவு. முதல்ல என்னால் எதுவும் வாங்க முடியாதுன்றவங்களுக்காக தான் அந்த நூற்றி முப்பது ரூபா கொடுத்து ஒரு காயினையாவது வாங்கி வீட்டில் எடுத்துகிட்டு வந்து அதை சேர்த்திருங்க. சுக்கிரனுடைய முழு அம்சம் பொருந்தியதுன்றதுனால தான் இவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு நான் மிகப்பெரிய பதிவாக இதை நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து வச்சு எல்லாருமே பூஜை பண்ணுங்கள், சிறப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாருக்கும் உண்மையாக இருங்க, எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கணும்னா உங்கள் மனசை தான் நீங்கள் முதல்ல மாற்றணும். உங்கள் மனசை நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக எனக்கு அது கிடைக்கும், நான் நினச்சது நடக்கும், நான் நல்ல நிலமையில இருப்பேன், நான் உயர்வாக இருப்பேன்னு உங்கள நீங்கள் சொல்லணும், நினைக்கணும். உங்களுடைய சொல்லும் செயலும் தான் உங்களை உயர வைக்கும், வாழ வைக்கும், வாழ்த்தும், சரிங்களா? அதனால் நம்மளுடைய சொல் வந்து பலித்தமாகும். சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து ஒருத்தர் ஏதாவது ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால தான் ஒவ்வொரு சொல் வந்து பலித்தமாகுன்ற காரணம். அதனால தான் நம்ம சொல்கிற சொல்ல நல்ல விதமாக சொல்லணும் அப்படின்னு சொல்ல வரேன் நான். புரியுதுங்களா? நான் சொல்ல வர வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன பேசுகிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்மளை சுற்றி அஷ்டதிக் பாலகர்கள் மாதிரி அஷ்டதிக் தேவிகள் இருக்காங்க. அந்த அவங்கெல்லாம் வந்து ததாஸ்துன்னு சொல்லுவாங்க, அது அப்படியே நடக்கட்டும்னு. அதனால் நம்ம என்ன சொல்கிறோமோ அது கண்டிப்பாக பலித்தமாகும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் தரேன். Okay friends, thank you.